வந்தே மாதரம். இது வந்து தேர்தல் சீர்திருத்தத்தை பற்றி, தேர்தல் என்னெல்லாம் கூத்தடிச்சிக்கிட்டு இருக்காங்க, தேர்தல் ஆணையம் என்ன கூத்தடிக்குதுங்கிறத பற்றி ஒரு முக்கியமான சமாச்சாரம். தலைமை நீதிபதி சுப்ரீம் கோர்ட்டுக்கு அனுப்பிச்சது 2020 1/10/2020 ஸ்பீட் போஸ்ட்டு 41 ரூபா 30 காசு போட்டு அனுப்பிச்சிருக்குது. என்ன பெரிய விஷயம்னா, ஏதோ ஒரு கேஸ் ஒன்று நடந்துக்கு, ரெஃபரன்ஸ் WP ப்ராக்கெட்டில் C number 784 of 2015 and scores of litigations against Election Commission of India அப்படின்னு. எனக்கு வந்து ஒரு தகவல் 2016இல் கொடுக்குறாங்க தேர்தல் ஆணையத்தில். அதை ஃபார்ம் 26 இருக்குது பாருங்கள். அதில் வந்து பொய்யான அஃபிடவிட் தாக்கல் பண்ணால் ஏப்ரல் மாதம் 2014 வரைக்கும், அது ஏப்ரல் 6ஓ 7ஓ அந்த தேதி வரைக்கும் பொய்யான அஃபிடவிட் தாக்கல் செய்தால் 6 மாதம் சிறை தண்டனை இருந்தது. அப்புறம் கார்த்தி சிதம்பரம் சிவகங்கை இதில் போட்டிட்டார் சிவகங்கையில். அப்போ அவரை வந்து ஒரு நாமினேஷன் தாக்கல் பண்ணுறாரு, அஃபிடவிட் ஃபைல் பண்ணுறாரு. அப்போது டெல்லியிலேருந்து ஸ்ரீவாஸ்தவா அப்படின்னு சொல்லி ஒரு இன்கம் டேக்ஸ் கமிஷனர், அவருக்கு இந்த குடும்பத்தை பற்றி நல்லா தெரியும் பொழுது நிறைய இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணி வச்சுருக்காரு. அவர் வந்து சிவகங்கை தேர்தல் நடத்த அதிகாரியை பார்த்து, ஐயா இவர் நிறையா பொய் சொல்லியிருக்காரு, அஃபிடவிட்டில் நிறையா உண்மைகளை மறைச்சிருக்காரு, இந்தாங்க நான் ஒரு மனு கொடுக்குறேன்னு சொல்லி 148 பக்கம் கொண்ட மனுவை கொடுக்குறாரு சிவகங்கை தேர்தல் நடத்தும் அதிகாரிகிட்ட. அவர் அதை வாங்கி வச்சுக்கிட்டார். அவர் என்ன பண்ணியிருக்கணும்னா, நாமினேஷனை தள்ளுபடி பண்ணியிருக்கணும், பொய்யான அஃபிடவிட் தாக்கல் பண்ணதுக்கு 6 மாதம் சிறைக்கு அனுப்பிச்சிருக்கணும். ஸ்ட்ரைட்டாக வேறு ஒன்றும் விஷயமே கிடையாது. நீ அஃபிடவிட் தாக்கல் பண்ணிவிட்ட, எதிர்த்து ஒருத்தவங்க கொடுக்குறாரு, ப்ரூஃப் பார்த்துட்டு உடனே உள்ளே பிடிச்சி போட்டுக்கலாம். ஆனால் என்ன ஆகி போச்சு, 26ஆம் தேதி ஏப்ரல் 26ஆம் தேதி சட்டத்தையே மாற்றிட்டாங்க. பொய்யான அஃபிடவிட் தாக்கல் பண்ணால் இனிமேல் சிறை தண்டனை கிடையாது, யாராவது பாதிக்கப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து சிவில் கோர்ட்டில் போய் பார்த்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லி எனக்கு 2016இல் ஒரு தபால் அனுப்புகிறாங்க. எப்படிடா அந்த சட்டத்தை மாற்றினீங்க? இது யாருக்கு உங்கள் யார் மாற்ற சொன்னது, யார் ஒப்புதல் கொடுத்தது, யார் மாற்ற சொன்னது, யார் ஒப்புதல் கொடுத்தது, இது வரைக்கும் தெரியல. அதை தான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு கேட்டிருக்கேன். யார் மாற்றினது, எப்படி மாற்றினாங்கன்னு தெரியல. அது கண்டிப்பாக அதை கேளுங்க. அது கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் தேர்தல் நடத்துறது அர்த்தம் இருக்கும். இந்த ஃபார்ம் 26 எவ்வளோ குற்றம் செஞ்சிருக்கிறீரு, எவ்வளோ படிச்சிருக்கிறீரு, எவ்வளோ சொத்து வச்சிருக்கீங்க கேட்குறதெல்லாம் கேனத்தனமாக இருக்குது. ஏன்னா பொய்யான பீரியடில் என்ன வேணாலும் பண்ணலாம். 2019இல் பெரம்பூர் சட்டமன்ற இடைத்தேர்தல் வந்தது. அப்போ நான் ஒரு அஃபிடவிட் தாக்கல் பண்ணேன். என்னோடய வங்கி கணக்கில் 1,76,000 கோடி இருக்குது, எனக்கு 4 லட்சம் கோடி கடன் இருக்குது, போயஸ் தோட்டத்தில் பெரிய பங்களா இருக்குது, கோபாலபுரத்தில் 7 வீடு இருக்குது, கொடநாட்டில் 800 ஏக்கரில் எஸ்டேட் இருக்குது அப்படின்னு பொய்யான அஃபிடவிட் தாக்கல் பண்ணேன். அது ஏற்றுக்கிட்டாங்க, நாமினேஷன் ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் ஓட்டு ஃப்ராடு. 3 நாள் எல்லா பத்திரிகையிலையும் எல்லா டிவிலையும் என்னோடய செய்தி தான், கலக்கிட்டார் இந்தியாவை கலக்கிட்டார் கலக்கிட்டார் அப்படின்ட்டு. ஆனால் ஓட்டு விழுந்தது 106 ஓட்டு தான். அதனால் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினையும் ஃப்ராடு பண்ணலாம். இந்த போலியான அஃபிடவிட்டு பொய்யான அஃபிடவிட்டுன்னா சிவில் மேட்டர் ஆக்கிட்டாங்க பாருங்கள், அது ஒரு மிகப்பெரிய ஃப்ராடு. தேர்தல் நல்லா நடத்துன்னு நினைக்கிறவங்க தயவு செய்து இது சட்டத்தை எப்படி மாற்றினீங்க, பொய்யான அஃபிடவிட் தாக்கல் செய்தால் சிவில் மேட்டருங்கிறது எப்படி யார் சொல்லி யாரை காப்பாற்ற மாற்றினீங்க அப்படின்னு கேட்கணும். ஏன்னா 2009இல் சோனியா வந்து பொய் சொல்லியிருந்தாங்க, சொந்தமாக கார் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தயாநிதி மாறன் தனக்கு சொந்தமாக வீடு இல்லைன்னு ஃபைல் பண்ணியிருந்தார். ஆனால் 2009 இடைத்தேர்தலில் 9 பாராளுமன்ற தேர்தலில் என் வங்கி கணக்கில் எனக்கு 1977 கோடி இருக்குது அப்படின்னு சொன்னால், கருப்பு பணம் வந்து அப்போ கருப்பு பண பட்டியலில் கொடுத்துருந்தாங்க. அப்போ நம்ம உலகமாக உத்தமர் ப. சிதம்பரம் தான் நிதியமைச்சர். அவர்கிட்ட ஒரு 800 பேர் கொண்ட பட்டியல் வந்து சேர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன். ஜெர்மனிலேருந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் அவர் அது வெளியிடலை. அதுக்காக கிண்டல் பண்ணுறதுக்காக, ஐயா அவங்க ஜெர்மனி சுவிஸ் பேங்க்கில் இருக்க பணத்தெல்லாம் கொண்டு வந்தீங்கன்னா என் கணக்குலேயும் 1977 கோடி இருக்குன்னு சொல்லி நக்கல் அடித்து நான் பதில் சொன்னேன். இந்துஸ்தான் டைம்ஸில் "Catch me if you can says richest candidate" அப்படின்னு போட்டாங்க. அதனால் தேர்தல் சீர்திருத்தம் பண்ணணும்னா இந்த ஃபார்ம் 26 எப்படி கிரிமினல் மேட்டர்லேருந்து சிவில் மேட்டராக மாறிச்சு அப்படிங்கிறத முதல்ல கேளுங்க. கிரிமினல் மேட்டர்லேருந்து சிவில் மேட்டராக எப்படி மாறிச்சு அப்படிங்கிறத கேளுங்க. ஜெய்ஹிந்த்.